வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் புதுக்கோட்டை சாலை, அங்கே பார்த்திங்கன்னா ஆண்டாள் சிட்டிங்கிற ஒரு நகரில் பார்த்திங்கன்னா ஒரு நான் அற நாற்பதுக்கு அறுபது ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வந்து பிளாட் வந்து விற்பனைக்கு இருக்குது. அதில் சிறப்பம்சம் பார்த்திங்கன்னா இந்த சைத்தன்யா ஸ்கூலு, கேந்திர வித்யாலயம், பிளாசம் ஸ்கூலு இதெல்லாம் வந்து இந்த லொக்கேஷனில் தாங்க இருக்குது. விலை பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா சொல்கிறாங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் தாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் பிளாட்டுகள் இருக்குங்க. ஒரு நியரஸ்ட்டில் அதாவது புதிய பேருந்து நிலையம் அந்த லொக்கேஷனில் நியரஸ்ட்டில் யாரும் பார்க்கணுங்கிறவங்களுக்கு அது ஒரு ஏற்ற இடங்க. வாங்க, இடத்த எந்த இடத்துல இருக்குது, எங்கள் லொக்கேஷனில் இருந்து காட்டுறேன். இதுதாங்க பிளாட்டு. நாற்பதுக்கு அறுபது, வடக்கு பார்த்தது, முப்பத்தி மூணு அடி தார் ரோடுங்க. இந்த பஸ்ஸெல்லாம் போப்பாங்க. ரொம்ப நியரஸ்ட்டில் தான், மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியரஸ்ட்டு தாங்க. வீடுகளும் நிறையா இருக்குங்க. வீடுகள்லாம் நிறையா இருக்கும். டிடிசிபி ரராப் ரோடுங்க. இதுதாங்க தஞ்சாவூர் டு புதுக்கோட்டை ரோடு. இந்த கேந்திர விளையா கேந்திர வித்யாலய பள்ளி வந்து இந்த பக்கத்தில் தாங்க இருக்கும். இந்த மாஸ்டர் பேக்கரியோட பை வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க நம்ம பார்த்த பிளாட் இருக்குது.